வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். 25/12/2024 இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் புது தெருவில் அமைந்துள்ள அம்மன் கோயில் அருகில் ஸ்ரீ குரு மணிகண்ட பக்த சபா சார்பில் 15ஆம் ஆண்டு விளக்கு பூஜை மற்றும் படி பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த பூஜையை தலைமையேற்று நடத்தியவர் இ. செல்வகுமார் அவர்கள் தலைமையேற்று சிறப்பாக இந்த படி பூஜை மற்றும் விளக்கு பூஜை நடத்தினார். அவருடன் என். பாலாஜி அவர்கள், ஆர். மோகன் அவர்கள், திரு பிரவீன் குமார் அவர்கள், திரு துரைகேஷ் அவர்கள் கலந்து கொண்டு இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு இவர்கள் முன்னிலையில் இந்த படி பூஜை மற்றும் விளக்கு பூஜை நடைபெற்றது. 15ஆம் ஆண்டு நடைபெறும் ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கான இந்த சிறப்பு வாய்ந்த பூஜையில் ஆற்காடு மற்றும் ஆற்காடு சுற்றி உள்ள பகுதியிலுள்ள அனைத்து குருசாமிகள், கன்னிசாமிகள், பக்தர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ ஐயப்பனுக்கு விளக்கு பூஜை மற்றும் படி பூஜையில் கலந்து கொண்டு ஐயப்பன் அவர்களை பெற்றனர். முதலாவதாக ஸ்ரீ விநாயகப் பெருமான், ஸ்ரீ முருகப்பெருமான், ஸ்ரீ ஐயப்ப சாமி, சிவபெருமான் பாடல்கள், அம்மன் பாடல்கள் போன்ற பக்தி பாடல்களை தொடர்ந்து இடைவிடாமல் பாடி ஸ்ரீ ஐயப்பனுடைய அருளை பெற்றனர். அதனைத் தொடர்ந்து இந்த படி பூஜை விழாவில் கலந்து கொள்வதற்காக வருகை புரிந்த அனைவருக்கும் சிறப்புகள் செய்யப்பட்டு பின்பு அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்த இ. செல்வகுமார் அவர்களையும், என். பாலாஜி அவர்களையும், ஆர். மோகன் அவர்களையும், திரு பிரவீன்குமார் அவர்களையும், திரு துவாரகேஷ் அவர்களையும், இந்த விழாவுக்கு வருகை புரிந்த அனைத்து குருசாமிகளும் பூத்தூவி அவர்களை மனதார வாழ்த்தினார்கள். தொடர்ந்து இது போன்ற சிறப்பு வாய்ந்த ஆன்மீக சொற்பொழிவுகளை நாம் அனைவரும் தொடர்ந்து நடத்த வேண்டும். நல்ல முறையில் அவர் குடும்பங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று அவரை அனைவரும் வாழ்த்தினார்கள். பக்தி செய்திக்காக ஆற்காடு நகரத்திலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
கோவில் தன் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், கருங்குங்குமம் தான் மங்கையர்.